தாவீது சீயோன் கோட்டையை பிடிக்க போனார்.
David went to catch the stronghold of Zion.
உடனே அவனுக்கு ஒரு செய்தி வந்தது, நீ அதை பிடிக்க முடியாது, உன்னை தடுக்கக்கூடிய ரெண்டு சக்திகள் இருக்குன்னாங்க.
He got a news immediately. You cannot catch hold. There are two powers which hinder you.
நீங்க என்ன செய்வீங்க?
What you will do?
அவன் நினைச்சிருப்பான், பெரிய பயங்கர பராக்கிரமசாலி யாராவது இருப்பான் போல் இருக்கு,
And he thought it was a mighty power.
ராட்சச பிறவி எவனாவது இருப்பான்னு.
He thought it was a giant people.
அவன் சொன்னா யாருன்னு கேட்டான்.
Who he asked?
நீ சீயோன் கோட்டையை பிடிக்க போனா உன்னைய தடுக்கிறவங்க ரெண்டு பேரு, ஒன்னு சப்பானி, மற்றொன்று குருடன்.
There are two. One is lame and blind man. They will hinder you to catch hold the stronghold of Zion.
2 Samuel 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் இந்த வார்த்தை சொல்லப்பட்டது.
It is said 2 Samuel 5:6.
அங்க என்ன சொல்லி இருக்கிறது?
What does it there?
குருடர்கள் உன்னை தடுப்பார்கள்.
The blind will hinder you.
ஆவிக்குரிய ஜீவியத்தில் ஒருத்தன் கொஞ்சம் முன்னேறி போறான்னா அவனை நீ போய் தடுத்துட்டேன்னா நீ யாரு? குருடன்.
If a man goes in his spiritual life forward, if you are hinder means you are a blind man.
அவன் ஏற்கனவே குருடன் ஆயிட்டான்.
Already he became a blind man.
இனி யாரையும் போக விட மாட்டான், யாரையும் போக விட மாட்டான்.
He will not go on to anybody. He will not allow anybody to go.
எல்லாரையும் தடுத்து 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 நிறுத்துறது தான் குருடனுடைய ஆவி.
It is a spirit of a blind man's stumbling block everybody.
உங்க பிள்ளைய ஊழியத்துக்கு அனுப்ப போறீங்க?
Do you go to send your children to Julie?
அந்த ஒரே கேள்வியில அந்த பேரண்ட்ஸை உடச்சி விட்டுருவான்.
Within one question they will break the balance.
நீ போற, அது வரைக்கும் போறேன்னு சொன்ன பிள்ளை இந்த கேள்வி கேட்டோன்னு அப்படியே முழிக்கும்.
Are you going to do go there? After this question she will be blinking up.
ஏன்?
Why?
இவன் குருடன் வந்துட்டான் குறுக்க.
Because the blind man has come in front of.
இதுல ஊழியக்காரன் இருக்கான், விசுவாசி இருக்கான். அதான் beauty.
It is a beauty that the servants of God and believers, both are there.
ரெண்டு பேருமே இருக்காங்க. கேரளத்துல ஒரு பிள்ளை ஊழியத்துக்கு வரணும்னு வந்தா, பாஸ்டர்லாம் பார்த்து பேசி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
In Kerala, one child wanted to come to the ministry. And she was ready after talking with the pastors.
திடீர்னு பார்த்தா வரலன்னுட்டான்.
Suddenly she said, I am not coming.
உடனே பாஸ்டர் கேட்டார், ஏன் என்ன வரல, என்ன விஷயம்?
Why didn't you come? The pastor asked.
நான் வரணும்னு தான் ரெடியா இருக்கிறேன்.
I am ready to come.
எங்க அக்கா ஊழியத்தில் இருக்கிற அக்கா என்னை வரவே கூடாது, நீ வந்துடாத, வந்துடவே வந்துடாதன்னு சொல்லிட்டாங்க.
But the elder sister which is in the ministry, she is saying, don't come.
சரி, அவளை கூட்டு வாங்க.
You bring her.
அந்த பிள்ளை அங்கதான் இருந்தா.
She was also there.
உடனே கூட்டு விட்டேன்.
Immediately she was called.
நீ பெட்டி எடுத்துட்டு வீட்டுக்கு போமா, இவன் எங்க வரட்டும், இவ ஊழியத்துக்கு வரட்டும், நீ இனிமே இருந்து பிரயோஜனம் இல்லை, நீ ஊழியம் இனிமே ஒழுங்கா செய்ய மாட்டாய், உனக்கு இந்த ஊழியம் ஒழுங்கா செய்ய முடியாது, உன் தரிசனம் போயிடுச்சு உன்னை விட்டு.
You take your box and go home. Let her come to the ministry. There is no use of being here. You will not do the ministry hereafter well. You cannot do the ministry well hereafter. Your vision has gone out.
அதனாலதான் வர்றவன என்ன செஞ்சிட்டு இருக்க, நீ தடுத்துக்கிட்டு இருக்க. நீ போயிடு, உன் தங்கச்சி ஊழியத்துக்கு வரட்டும்.
So then you are hindering everybody. So let you go and you let your sister do this ministry.
இங்க யாராவது இப்படிப்பட்ட ஆவி இருந்து யாரையாவது ஊழியத்துக்கு போறவங்களை தடுத்திருக்கீங்களா என்னைக்காவது?
Did you anyone hinder like that, those who are going to the ministry any day?
போய் விழுந்து மன்னிப்பு இன்னிப்பு கேட்டு ஆண்டவர்ட்ட இரக்கம் பெற்றுங்க.
You go and ask forgiveness and get a mercy from God.
உன் நிமித்தம் ஒரு விசுவாசியோ ஊழியக்காரனோ தடுமாறி இருந்தா, இல்ல ஊழியத்துக்கு போறவன் அழைப்பை விட்டுட்டான்னு சொன்னா நீ பரலோகத்துக்கு போக முடியாது.
You cannot go to the kingdom of heaven because of you if anybody stumble.
யாரையும் நீ தடுக்க கூடாது.
You should not stumble anyone.
விழுந்து கிடந்தவனை இன்னும் விழுந்த கிடன்னா சொல்லுவீங்க?
If one who has fallen down, will you say you have to fall down more?
இல்ல தடுமாறிக்கிட்டு இருக்கிறவனை இப்படி இருடா, இதான்டா நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்களா?
Will you say it is good you be in the same state?
அவன் என்ன செய்வ?
தூக்கி விடுவ.
You will be lifting up.
போகவா வேண்டாமா இருக்கிறவன நீ என்ன சொல்லணும்? போ, கர்த்தர் உன்னோடு இருப்பார்,
Whether you want to go or not, you have to go, say him, you go, God is with you.
கர்த்தருடைய வேலையை நீ செய்யு.
You do the work of God.
நான் ஊழியத்துக்கு வர்றதுக்கு முன்னால என்னைய பாக்குறவங்களாம் இன்னும் போலியா இன்னும் போலியான்னாங்க.
Before I come to the ministry, all those who saw me, did you go? Didn't you go yet?
ஆனா தான் பிள்ளைகளெல்லாம் அட்டகாசமா செட்டில் பண்ணிட்டாங்க. கல்யாணம் கட்டி.
Because they have settled well their children.
யார் பிள்ளையாவது போகலையா போ போ.
Let any children go, you go.
தான் பிள்ளையே சொல்றது, எப்பா உன்னாலாம் முடியாதுப்பா அவன் சொல்லிடுறது.
And they will say, we cannot do that.
இவனுக்கு கம்ப்யூட்டர் படிச்ச பொண்ணு வேணும், பையன் வேணும், ஆள் வேணும், எல்லாம் வேணும், எல்லாம் செட்டில், அழகா செட்டில் பண்ணிடான். யாராவது ஒரு அப்பாவி வந்தானா இன்னும் போலையா, ஏன் தம்பி போ தம்பி, எல்லாம் உலகம் அழிய போகுதுங்கிறது.
A poor man comes means he'll say, you go, the world is going to destroy, but they will settle their own children well.
ஏன் கடை தேங்காய் எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைக்கிற?
Taking the coconut from the shop and give that.
ஆனா Own தேங்காய் என்ன செய்யறது இல்லை, உடைக்கிறது இல்லை.
But you are not breaking your own coconut.
Own பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்கிறதெல்லாம் செட்டில் ஆயிடுச்சு.
You are gathering and settling your children.
அடுத்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு.
You are making the marriage ready for them.
எவனாவது ஒருத்தன் ஊழியத்துக்கு வருவான், அவனை போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டுறது.
You are going on rolling them, one who comes for the ministry.
அவரு பிரசங்கம் சரியில்லை, பார்வை சரியில்லை, அங்க பார்த்தாரு, இங்க போனாரு, இங்க போனாரு. ஏன் உன் பிள்ளைய ஒரு ட்ரிப் அனுப்பி பாரு, எங்க போறான்னு பார்க்கலாம்.
You send your child once, you say, why are you saying all this?
ஒரு 4 நாள் நிக்கிறானான்னு சேலஞ்ச் பண்ணி பார்க்கலாம்.
And let us challenge for whether he stand for 4 days.
அவனை போய் இவர் போய் சொன்னா நீ போ, ஏன் நீ என்னைய சொல்றாங்கிறான்.
Why are you saying you go? He is asking.
இவர் போய் பையனையோ பொண்ணையோ நீ அம்மா நம்ம வீட்டுல இருந்து ஒரு ஆளாவது ஊழியத்துக்கு போனா அந்த பொண்ணு பையனும் திருப்பி என்ன சொல்றாங்க, ஏன்பா நீ போக வேண்டியதானாங்கிறான்.
And the father asks, oh, you go, my child means the child is asking you, why can't you go, daddy?
இவன் போகிறது இல்ல, போக விடுறது இல்லை.
He is not allowing, he is not going, but allowing others to go.
பரலோக ராஜ்யத்தின் கதவை என்ன செஞ்சிட்டீங்க?
You have locked the door of the kingdom of heaven.
பூட்டிடுறீங்க. நீங்களும் உள்ளே பிரவேசிக்கிறதில்ல, பிரவேசிக்கிறவனையும் உள்ள விடுறதில்ல.
You are not entering, you are not allowing others to enter.
ஒருத்தன் கீழே விழுந்துட்டானா அவனை தூக்கி விடு.
When a man fall down, you lift him up.
அவன் நடந்துகிட்டு இருக்கானா அவனை ஓட விடு.
If he is walking, you make him to run.
நீ அவனை தடுத்த, சியோன் கோட்டைக்கு போறவனை தடுத்தேன்னா நீ ஒரு குருடன்.
If you are hindering those who are going to the stronghold of Zion, you are a blind man.
உனக்கு சியோனின் தரிசனமே இல்லை, எருசலேமின் தரிசனமே இல்லை. ஆனா சபையில உன்னை எப்படியோ விசுவாசியா வந்து உள்ள வச்சுட்டாரு.
God has kept you as a believer, but you do not have the vision of Zion and Jerusalem.
அப்படினால தரிசனம் இல்லாம முன்னுக்கு போற ஒவ்வொருத்தனையும் தடுத்தேன்னா நீ குருடன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
You have to understand you are a blind man. Those who are going ahead, you are hindering them.
இன்னைக்கு எத்தனை பேர் இப்படிப்பட்ட அனுபவத்தில் இருக்கிறீர்கள்?
How many of you have such experience today?
இரண்டாம் பேதுரு முதலாம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல ஒரு கூட்டத்தார் இருக்காங்க, கண் சொருகி போனவர்கள்.
In 2 Peter 1:9, there is a group of people.
2 Peter 1:7-9 நான் பார்க்கும் பொழுது
When we see 7 to 9, 1 Peter, 2 Peter,
ஒரு குரூப் கண் சொருகி போன கூட்டம்.
there is a blind people, they have forgotten about the far vision.
கண்ணு சொருகி போயிருச்சு.
Their eyes are blind.
லேயாளுக்கு கண்ணு கூச்ச பார்வை,
They got a delicate eye.
அவ பார்க்கிற பார்வையே டிஃபரெண்டா இருக்கும்.
Their sight will be different.
உன் தரிசனம் எல்லாம் எப்படி இருக்கு, உன்னுடைய பார்வை எப்படி இருக்கு, அந்த மகிமையை பார்க்க முடியாத அளவுல கூச்சப்படுறியா?
How is your vision? How is your sight? And are you delicate to not to see the glory thing?
ஆவிக்குரிய ஜீவியத்தில் நீ குருடனாயிருந்தால் மிகவும் கஷ்டம்.
It is very difficult if you are a blind man in your spiritual life.
வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல பார்க்கும் பொழுது அந்த சர்ச்சே ஃபுல்லா பிளைண்ட் சர்ச்.
Revelation 3:17, when we see the